எல்லோருக்கும் வணக்கம். Thanks for coming. இந்த வெயிலில் கூட எல்லாரும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, பெரிய விஷயந்தான். ஓகே, ஸோ கேட்ராக்டு ப்ரீஃபாக சொல்கிறேன், because ரொம்ப பேசினாலும் உங்களுக்கு ரொம்ப புரிய போகிறதில்ல. கேட்ராக்டு எல்லாரும் தெரிஞ்சிருப்பேன், பொறைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பொறைன்னா என்ன? நம்ம கண்ணு முன்னாடி கருவிழி இருக்குது, பின்னாடி கருப்பு மொழி, நடுவில் ஒரு ஓப்பனிங் இருக்குது, அதுக்கு பின்னாடி லென்ஸ் இருக்குது. அந்த லென்ஸ் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கணும். அந்த லென்ஸுக்கு பின்னாடி ஜவ் மாதிரி ஒரு இடம் இருக்குது, அதுக்கப்புறம் பின்னாடி நரம்பு இருக்குது, நரம்புலேருந்து பிரெயினுக்கு போகிற ஒரு நர்வ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாத்வே கிளியராக இருந்தால் தான் நமக்கு பார்வை நல்லாயிருக்கும். பொறைன்னா என்ன? அந்த கருவி உள்ளே வந்து அந்த லென்ஸு கண்ணாடி மாதிரி இருக்க வேண்டிய லென்ஸு வந்து கெட்டு போகுது, பொறை சேர்ந்து உள்ள வெளிச்சம் போகிறதுக்கு தடை வருது, அதனால பார்வை குறையுது. முக்கால்வாசி இது வந்து மோஸ்ட் மோஸ்ட்லி வயசாகும்போது வரும், ஐம்பது வயசுக்கு மேலே சாதாரணமாக வரும். ஆனால் பொறை பிறந்த குழந்தைங்கள்லேருந்தே பொறை இருக்கலாம், ஆனால் அது பல பல காரணங்கள்னால வர்றது. ஸோ இந்த பொறை வந்து இப்போ நான் வந்து மோஸ்ட்லி ஜாஸ்தி எல்லாருக்கும் வந்து இந்த செனைல் கேட்ராக்ட், அதாவது வயசாகும்போது வர பொறையை பற்றி தான் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம். Because number of cataracts வந்து சின்ன குழந்தைங்களில் வர்றது நம்பர்ஸ் வந்து கம்மி. அதை பற்றி ப்ரீஃபாக சொல்கிறேன். இப்போ செனைல் கேட்ராக்டை பற்றி சொல்லிடுறேன். இப்போ இந்த கேட்ராக்ட் வந்து பல டைப் கேட்ராக்ட்ஸ் இருக்குது. சாதாரணமாக வா ஒரு த்ரீ ஃபோர் டைப்ஸ் கேட்ராக்ட் இருக்குது. எல்லாம் சொல்ல முடிய புரியாது உங்களுக்கு. ஸோ சாஃப்ட் கேட்ராக்ட் இருக்குது, ஹார்ட் கேட்ராக்ட் இருக்குது. இந்த சாஃப்ட் கேட்ராக்ட் ஹார்ட் கேட்ராக்டுக்கு ட்ரீட்மெண்ட்டில் வித்தியாசம் வரும், புரியுங்களப்பா? இவ பழைய காலத்தில் வந்து பொறை வருதுன்னா நல்லா முத்தி போனதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாக முத்தி போகும்போது தான் அது ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு இன்னொரு லென்ஸ் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் ஒரு அந்த லென்ஸோட டயமீட்டர் வந்து ஒரு பத்து மில்லிமீட்டர் இருக்கும். அதோட ஒரு பத்து பண்ண பதினோரு மில்லிமீட்டர் ஓப்பன் பண்ணாதான் அந்த லென்ஸ் வெளியே வரும். அப்புறம் நம்ம இன்னொரு லென்ஸ் உள்ளே வச்சு அப்புறம் தையெல்லாம் போட்டு ஆப்ரேஷன் பண்ணது பழைய ஆப்ரேஷன். அதுலேயும் பார்வை வரும், புரியுதுங்களா? இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம சாதாரணமாக எல்லா இடத்துலையும் பண்ணுறது வந்து ஃபேக்கோ இமல்சிஃபிகேஷன்னு சொல்லுவோம். இந்த ஃபேக்கோ இமல்சிஃபிகேஷன் சொல்கிறது வந்து ஒரு சின்ன ஓப்பனிங் வழியாக உள்ளே போய் அந்த பொறையை கரைச்சி வெளியே சக் பண்ணி எடுத்துட்டு திருப்பி அந்த சின்ன ஓப்பனிங் வழியாக இன்னொரு லென்ஸ் உள்ளே போடணுன்னா நம்ம சாதா லென்ஸ் போட முடியாது. அந்த லென்ஸ் மடித்து போடக்கூடிய லென்ஸ் தான் உள்ளே போட முடியும். அப்படி மடித்து போ போடக்கூடிய லென்ஸ் உள்ளே போட்டு உள்ளே போய் அந்த லென்ஸ் விரிஞ்சிடும். டைரெக்டாக வெளிச்சம் உள்ளே போகும், நரம்புல படும். நரம்பு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு பார்வை வரும். ஸோ இது வந்து இது இது வந்து ரொம்ப சிம்பிள். சின்ன ஓ ஓப்பனிங்ன்றதுனால தையல் தேவையில்லை, புண்ணு சீக்கிரம் ஆறும். ஒரு வாரத்துக்குள்ளேயே தலைக்கெல்லாம் தண்ணி ஊற்றி நார்மல் வேலைக்கு போயிடலாம். ஒரு மாதத்துக்குள்ளே கண்ணாடியை குறித்து கொடுத்துடலாம்.
கண்ணாடி குறித்து கொடுக்கறது பல டைப் லென்ஸு போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் இப்போ இதுதான் லென்ஸு ப்ரீஃபாக சொல்லிட்டேன்னா, இப்போ கேட்ராக்ட் ப்ரிவென்ஷன்றது வந்து ரொம்ப ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம சொல்லலாம், இருந்தாலும் வந்து ரொம்ப எஃபெக்டிவ் கிடையாது. இதெல்லாம் நம்ம கீரை, ஃபிஷ்ஷு, அதாவது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற பொருள் எல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா இந்த கேட்ராக்ட் டெவலப் ஆகிறது குறையும் அப்படின்வாங்க. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸு எந்தெந்த உணவுகளை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கால்வாசி மீனில் இருக்குது, புரியுதுங்களா? அதான் மீன் கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ மீன்னா பல டைப் மீன், இந்த English tuna, cod, cod liver, hey herrings, shrimp, அதாவது எற எறாவோட பெருசு, அயிலா, மத்தி, இதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ இதுலெல்லாம் இருக்கிறது வந்து அந்த நம்ம கண்ணுக்கு நல்லது. கேட்ராக்டோட டெவலப்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும் because of omega free three fatty acids அதில் இருக்கிறதுனால. கீரையில் கூட அது மாதிரி ஸ்பினாக்குன்னு சொல்கிற கீரையில் கூட இருக்குது, அது கீரையும் நிறைய எடுத்துக்கலாம் நீங்கள், குறையும். But these are not definitive things, நம்ம சொல்ல முடியாது, டெஃபினட் டெஃபினட்டுன்னு சொல்ல முடியாது இது. அப்புறம் வெயிலில் போகும்போது ஒரு கூலிங்கில் யூவி ப்ரொடெக்ஷன் லைட்டு. இப்போ த ஜாஸ்தி வெயிலில் போகிறவங்க, வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் அல்ட்ரா வயலட் ரேஸ் நம்ம சூரியன்லேருந்து வர்றது கேட்ராக்ட் உன் ஃபார்ம் ஆகும் அப்படின்றதுனால sun glasses, U V protection glasses அந்த மாதிரி கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் போட்டு வண்டி ஓட்டுறவங்க அது போடலாம். வெயிலில் போகும்போது அது போட்டிங்கன்னா ஓரளவுக்கு இதெல்லாம் வந்து இதோட ஆன்செட்டை குறைக்கலாம். இப்போ யாருக்கும் சரியாக தெரியாது, யாருக்கு இதெல்லாம் பண்ணி ஒன்றுமே பண்ணாத இருக்கிறவங்களுக்கும் கூட கேட்ராக்ட் எல்லாம் வர்றது உண்டு. பட் these are all இதெல்லாம் ஸ்லோ டவுன் பண்ணும் ப்ரோசஸை, கொஞ்சம் ப்ரிவென்ஷன் நம்ம சொல்லலாம். இப்போ இப்போ இந்த கேட்ராக்டோட ட்ரீட்மெண்ட் ஃபேகோ எமல்சிஃபிகேஷன் சொன்னேன் இல்லையா? So these are some method, some drops எல்லாம் கூட அவைலபிள் மார்க்கெட்டில், இந்த மாதிரி இது போட்டால் குறையும் அப்படின்னு. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவ்னஸ் நம்ம சொல்ல முடியாது. இது போடுங்க கேட்ராக்ட் இனிமேல் வளராது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ட்ராப்ஸ் எதுவும் இல்லை. கேட்ராக்ட் வந்தால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் சர்ஜரி மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த கெட்டு போன லென்ஸை எடுக்கணும் வெளியே, இன்னொரு லென்ஸை உள்ளே வைக்கணும், அதுதான் ட்ரீட்மெண்ட் அதுக்கு. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் சொன்ன மாதிரி சர்ஜரியில் different types of surgery, open method இருக்குது, சின்ன ஓப்பனிங் வழியாக ப பண்ண வேண்டியது ஃபேகோ எமல்சிஃபிகேஷன் லேட்டஸ்ட்டாக முக்கால்வாசி பேர் பண்ணுறது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ரோபோட்டிக் சர்ஜரி, அதுவும் இன்னும் கொஞ்சம் சின்ன இன்னும் சின்ன ஓப்பனிங்கில். என்ன? ஆமாம், கேட்ராக்ட் ஒரு தடவை உரிச்சா திருப்பி கேட்ராக்ட் வராது. இந்த கேட்ராக்ட் வந்து கேட்ரா புற வந்து லென்ஸை சுற்றி ஒரு ஆடை இருக்கும், மேலோட உள்ள ஒரு ஆடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற லென்ஸை எடுத்துடுறோம். அந்த பின்னாடி இருக்கிற ஆடை, நம்ம உடம்புல இருக்கிற ஆடை அப்படியே இருக்கும், அது பேக் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளதான் நம்ம இந்த செயற்கையான லென்ஸை போடுறோம்.
இந்த லென்ஸுக்கு ஒன்றும் ஆகாது. லென்ஸு நம்ம இந்தியாவில் போடுற லென்ஸ் வந்து எல்லாமே ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் லென்சஸ் தான். பல டைப் லென்ஸ் இருக்குது. கன்ஃபியூஷன் இருக்கும், இந்த லென்ஸ் போட்டால் இவ்வளோ பைசா, இந்த லென்ஸ் போட்டால் அந்த பைசா அப்படின்னு நிறைய ரேஞ்ச் இருக்குது. அது உங்கள் நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த டாக்டர் சொல்லுவாங்க எந்த லென்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு, இது போடலாம், இந்த டைப் ஆஃப் சர்ஜரி உங்களுக்கு நல்லாயிருக்கும், அது அது பண்ணலான்னு. அது கண்ணு செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அது அப்போ அப்போ இது எடுத்துட்டு இந்த லென்ஸ் உள்ளே போடுறோம் இல்லையா, லென்ஸ் வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. லென்ஸு பின்னாடி ஒரு ஆடை இருக்குது, நம்ம உடம்புல இருக்கிற ஆடை, அது சில சமயம் திக்காகும். அதுக்கு தான் ஆஃப்டர் கேட்ராக்ட்னு சொல்றது. புரியுதுங்களா? அப்போ அது வந்து பொறை கிடையாது. அந்த அந்த லென் அந்த பின்னாடி இருக்கிற ஆடையும் கண்ணாடி மாதிரி இருக்கணும். அது ஒரு சிலருக்கு, அதாவது நூறு பேர் பேருக்கு ஆப்ரேஷன் பண்றோம்னா இருபது சதவீத ஆளுங்களுக்கு அந்த பின்னாடி ஆடை வந்து கொஞ்சம் திக்காகும். அது சில பேருக்கு வந்து பிரைமரி திக்னிங், அதாவது ஆப்ரேஷன் பண்ணும்போதே டேபிள்லேயே தெரியும் அது பின்னாடி ஆடை கொஞ்சம் ஆல்ரெடி திக்காவே இருக்கு. ஆனால் அந்த ஆடை இருந்தால் தான் நம்ம லென்ஸ் உள்ளே போட முடியும், லென்ஸ் பொசிஷன்ல நிற்கும். அப்போ அந்த ஆடை வந்து திக் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா திருப்பி பனி படைஞ்ச கண்ணாடி வழியா பார்க்குற மாதிரி இருக்கும், புற வந்த மாதிரியே. ஆனால் புற இல்லை, அது அது வந்து பின்னாடி ஆடை கொஞ்சம் திக்காகிறதுனால வர்றது. ஸோ ப்ரைமரி திக்னிங் இருக்கலாம். செகண்ட், அதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு மூணு மாதம் கழிச்சு திக்காகும், சில பேருக்கு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் கழிச்சு கூட திக்காகிறது உண்டு. அப்படி திக் ஆச்சுன்னா லேசர் பண்ணலாம். அது வந்து சர்ஜரி கிடையாது. நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல உட்கார வச்சு ஒன்று ரெண்டு பட்டன் அழுத்தும் போது ஒரு ஒளி போய் அந்த பின்னாடி ஆடையில ஓட்டை போட்டுரும். அதுல வந்து கண்ணு ஓப்பனிங் எதுவும் இருக்காது. ஸோ டைரக்ட்லி வெளிச்சம் உள்ள போகிறதுக்கு வழி பண்ணி கொடுக்குறோம், பார்வை வந்துடும். அதுதான் வர சான்ஸ் ஆஃப்டர் ஆப்ரேஷன். வேற திருப்பி கேட்ராக்ட் வராது. இந்த அந்த அந்த லென்ஸு லைஃப் லாங் அந்த லென்ஸ் இருக்கும், திருப்பி கேட்ராக்ட் வராது. அந்த பின்னாடி ஆடை திக்காகும் போது உள்ள பார்வை குறைச்சலை பற்றி தான் நீங்கள் மீன் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது ஒன்று. அப்போ இந்த சாஃப்ட் கேட்ராக்ட்ன்றது வந்து நம்ம இந்த ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் வந்து வை ஒரு வைப்ரேட்டிங் டிப், அது பின்னாடி உள்ள லென்ஸை போட்டு அந்த லென்ஸை கரைச்சி எடுத்துருவோம் இல்லையா? அந்த லென்ஸு கரைக்கிறதுக்கு நமக்கு வந்து நம்ம கொஞ்சம் எனர்ஜி யூஸ் பண்ணோம். அல்ட்ராசானிக் வேவ்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த அல்ட்ராசானிக் வேவ்ஸ் எனர்ஜி யூஸ் பண்ணும்போது சின்ன சாஃப்ட் கேட்ராக்ட்னா கொஞ்சம் எனர்ஜி யூஸ் பண்ணால் போதும், அது கண்ணுக்கு பிரச்சனை வராது. ரொம்ப ஹார்ட் கேட்ராக்ட்னா எனர்ஜி நம்ம யூஸ் பண்ண வேண்டியது அதிகமாக போகும்போது கருவிழிக்கு கெடுதல் வரலாம். புரியுதுங்களா? அப்போ கருவிழிக்கு கெடுதல் வரும்போது அது வந்து வேற மாதிரி ப்ராப்ளம். அது கருவிழி கெடுதல் வந்துடுச்சுன்னா முதல்ல லைட்டாக ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம மருந்தெல்லாம் கொடுத்து சரி பண்ணிடலாம். ஜாஸ்தி பிரச்சனை வந்ததுன்னா கருவிழி ப்ராப்ளம் ஜாஸ்தி வரும். ஸோ அது வந்து சர்ஜன் will decide உங்களுக்கு அது பண்ணலாமா இல்லையா. இப்போ ரொம்ப ஹார்டு ஹார்ட் கேட்ராக்ட்னா ஒரு பிளாக் கலர்ல ப்ரௌன் கலர்லேயே இருக்கும். அது இந்த இது வந்து சட்டுன்னு கரையாது. அது it's a difficult surgery, புரியுதுங்களா? இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு பொறை மட்டும்தான் தெரியும். ஆனால் சர்ஜனுக்கு அந்த பொறை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொறை இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் சிலதெல்லாம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இப்போ இந்த பொறை வர்றது வயசாகும் போது மட்டும் இல்லை, சம்டைம்ஸ் கண் அடிக்கடி செவந்து போகும் சில பேருக்கு. அவங்க செவந்து போகிறதுக்கு யூவிஐட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து காம்ப்ளிகேட்டட் கேட்ராக்ட் வரும். அப்புறம் வந்து பின்னாடி ஆடை மட்டும் திக்கார ஒரு கேட்ராக்ட் இருக்குது. பிறவிலேயே இருக்கிற கேட்ராக்ட் போலார் கேட்ராக்ட்னு சொல்லியிருக்கும். இந்த கேட்ராக்ட் வந்து பின்னாடி இருக்கிற ஆடையோட அட்டாச்சாக இருக்கும். அப்போ நம்ம அதை ரிமூவ் பண்ணும்போது அந்த ஆடையும் வந்துடும், லென்ஸ் போட முடியாமல் போயிடும், புரியுங்களா? So it's all very difficult surgery. நீங்கள் பொற சிம்பிளாக முடிச்சிடலான்னா நைன்டி பர்சன்ட்டும் சிம்பிளாக முடிச்சிடலாம். ஆனால் டென் பர்சன்ட் பீப்புள் வந்து டிஃபிகல்ட் சர்ஜரி. சர்ஜரி சர்ஜனுக்கு நிறைய டென்ஷன் இருக்கிற வேலை அது, புரியுங்களாப்பா? அந்த மாதிரி இருக்கும்போது பட் ஸ்டில் எவ்ரி சர்ஜன் வந்து பார்வை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் ஆப்ரேஷன் பண்ணுறது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் பேஷண்ட்டு, அப்புறம் இந்த கரு அந்த பேக் இருக்கு பாருங்க, அது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு, அது வந்து வீக்காக இருக்கும். சில சில பேஷண்ட்ஸில் வீக்காக இருந்தால் கூட அது லென்ஸ் நம்ம போட வைக்க வேண்டிய இடத்துல வைக்க முடியாது, இறங்கி போயிடும் லென்ஸு. ஸோ நைன்டி நைன் பர்சன்ட்டும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஒரு ஒன் பர்சன்ட் ஆளுங்களுக்கு கண் இந்த மாதிரி கருவி இந்த வீக்னஸ் இருக்கும்போது பின்னாடி அந்த டைப் ஆஃப் கேட்ராக்ட் போலார் கேட்ராக்ட்னா it's a difficult surgery. இதெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். பட் அப்போ வந்து lens can be placed but in a different place. அந்த யூஸ்வலாக இருக்கிற இடம் இல்லாமல் மேலே ஒரு மேலே கூட வைக்கலாம், லென்ஸ் போட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ வேற I think ரஃப்லி I have covered. இன்னும் ஜாஸ்தி robotic surgery and so many other things நான் விட்டு சொல்ல விட்டு போனது doctor will talk about it. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம் நீங்கள், சரிங்களா?
Children. So வருமுன் காப்போம். அந்த பெண் குழந்தை ஜனிக்கும் போது இப்போ பெண் குழந்தைகள் தான் நம்பர் ஒன். அவருக்கு தான் நம்ம இந்தியா மொத்தம், அதாவது பெண் குழந்தைகள் தான் இந்த ஒரு வீட்டின் லட்சுமி. ஒரு குழந்தைக்கு எஜுகேஷன் கொடுத்தால் whole family, whole society, whole nation will will be developing. So அந்த குழந்தைகள் குழந்தைகளுக்காக நம்மளை எனிஹவ் ஓகே அந்த எம்எம்ஆர் வேக்சின் கொடுத்துட்டு தானோ ஓகே. அது அது ஒரு വരുമുൻ കാപ്പെന്നുള്ള ഒരു ഫസ്റ്റ്. പിന്നെ രണ്ടാമത് ചില വ്യാധികളിൽ இப்போ ஒரு சாதாரண ஒரு நார்மல் ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இப்போ டயபெட்டிஸ் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஆளுக்கு போகிற எண்பது வயசுல தொண்ணூறு வயசுல வரலாம். டயபெட்டிஸ் உள்ள வயசு ஆளுக்கு ஒரு நாற்பது வயசுல வரலாம். ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட் உள்ளவருக்கு சீக்கிரம் வந்துடும். Diabetic cataract and anatomy is entirely different, bread crumb appearance. இப்போ டயபெட்டிஸ் அது நமக்கு ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணலாம். நம்மளோட healthy life style, weight reduce பண்ணணும், மென்டல் டென்ஷன் இருக்கக்கூடாது, இமிடியட்லி டாக்டரை போய் பார்த்து சிகிச்சை எடுக்கணும். டயபெட்டிஸ். இனி கண்ணில் யுவிஐட்டிஸ் உள்ள ஒரு வியாதி இருக்குது, chronic inflammation of the middle coat of the eye. Okay, that is called middle coat of the eye, vascular region. அதில் கண்டினியூஸ் இன்ஃப்ளமேஷன் வரும்போது கேட்ராக்ட் வந்துடும். ஓகே, പിന്നെ ஒரு சிலருக்கு இந்த கன்ஜெனிட்டல் ரூபல்ல இல்லாமல் இந்த அம்மாவுக்கு அந்த ப்ரெக்னென்ட் டைமில் ஏதோ வைரஸ் வேறு வைரஸ் டிசீஸ் எல்லாம் வரும்போது இதுபோல் குழந்தை child will be born with cataracts. Okay, TORCH, we will advise TORCH test. Toxoplasma, rubella, cytomegalovirus, herpes, இந்த நாலஞ்சு வைரஸ் அந்த அம்மாவுக்கு வந்தால் ஓகே அந்த குழந்தைக்கு இது அது child will born with cataracts. Then T B and leprosy, அந்த லெப்ரசி வருന്നവർക്ക് ஸ்பெஷல் டைப் ஆஃப் கேட்ராக்ட் வந்துடும். ஸோ இதெல்லாம் நமக்கு தடுக்கலாமே, ப்ரிவென்ட் பண்ணலாமே, கண்டுபிடிச்ச உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமே. ஓகே, அതാണ് நம்ம நமக்கு if you lead a good life, healthy life, obesity free, we should avoid all narcotics. இந்த சாராயம், L S D, all narcotics should be avoided. We should uh, always maintain a body, uh, correct body, body mass index. Daily walking, hmm? Healthy walking or one hour walking or forty-five minutes walking, yogasana meditation பண்ணிடுங்க. அன்வான்ட் திங்ஸ், நம்ம மென்டல் டென்ஷன் வரக்கூடாது, அதுதான் meditation. Meditation should be done. பின்ன வில்சன்ஸ் டிசீஸ் நல்ல ஒரு வியாதி இருக்குது, கேலக்டோசிமியா அந்த வியாதி. அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆளுக்கு இந்த Wilson's disease hepato lenticular degeneration, brain problem இருக்கும், கேட்ராக்ட் இருக்கும். அது வில்சன்ஸ் கேலக்டோசிமியா அந்த குழந்தை child is born with cataract and many other diseases. அதில் ஒரு ஒரு என்சைமிൻ്റെ டிஃபெக்ட் டிஃபெக்டிவ் ஃபார்மேஷன் உள்ளதுனால அது வருது. ஸோ மொத்தத்தில் செனைல் கேட்ராக்ட் மட்டும் அல்ல, நிறைய நம்மள if you maintain a good life we can get rid of not only cataracts, many other diseases can be prevented. So வந்து കഴിഞ്ഞാൽ மேடம் சொன்ன மாதிரி இப்போ லேட்டஸ்ட் சர்ஜரி, பழைய காலத்தெல்லாம் பழைய it's revolution evolution. First it was E C C, then I C C, then again E C C, then it's S I C S, now phaco emulsification, now robotic phaco emulsification. Okay, now அது மேன் மேக்ஸிமம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வழி தான் நம்ம இப்போ பண்ணுறேன்.
We will, uh, we will assess the power of the intraocular lens. We will assess the retina. We will do all investigation. We have to forewarn the patient whether he will be getting vision or not. So எல்லாம் investigation பண்ணி, and the patient should not develop, develop any allergic reaction during surgery. So we will warn everything. We will treat all thorough all associated diseases. எல்லா disease பண்ணி we will do perform. We will we are we are we, we will be doing best surgery. And uh, madam சொன்ன மாதிரி சில கேஸுகளில் டிஃபிகல்ட் கேசஸ்லாம் இருக்கு. When the pupil is very small, Krishnamani சின்னதாக இருக்கும்போது, when the hard cataract is hard, when already retina will be damaged, brain will be damaged. Even if you give a good surgery and if you put a proper foldable lens, toric lens, aspheric lens, okay, yellow lenses, so many lenses are available. எந்த lens எவ்வளோ காஸ்ட்லி லென்ஸ் வச்சாலும் கூட, uh, there's a, now lenses are available from five thousand to up to one lakh lenses is available. Retina சரியல்ல, நம்மளோட பிரெயின் சரியல்ல, விஷுவல் பாத்வே ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்தால் நமக்கு பார்வை தெரியாது. So you may be seeing doctor என்ன டாக்டர் பக்கம் எல்லாம் சரியா, அப்படி அல்ல. We want a blessing from the God, uh, so that we will be operating. We cannot keep the patient in the in, in our operation theater or in our ward continuously. We are dis- discharging immediately. So no pain, no injection, no suture, no admission, no pad. We are operating here. After one hour we are discharging the patient. தையல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு சில பேஷண்ட் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா that is hard cataract. Okay, hard cataract ரொம்ப முட்டி அது ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட்ஸ் தான். ஓகே, இப்போ சாதாரண நல்ல கேஸெல்லாம் இது ஒன்றும் கிடையாது. After five days head bath எடுக்கலாம், எல்லா ருட்டீன் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஹார்டு கேட்ராக்ட் உள்ளவருக்கெல்லாம் wound healing will be delayed. அது ஃபார்ட்டி ஃபைவ், அதாவது இருபத்தொன்று மூ ரெண்டு மூணு வாரம் கழிஞ்சு மூணு வாரங்க டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு தலை குளிச்சு எல்லா வேலையும் ஆரம்பிக்கலாம். So it's a saga of service. You want your cooperation, and if doctor is healthy only he can do service. So cataract வருமுன் காப்போம் நம்ம பேசியாச்சு. What is anatomy of the eye also discuss பண்ணியாச்சு. த்ரீ லை த்ரீ கோட்டிங் இருக்குது, ஐ லேஷஸ் இருக்குது, cornea, okay, internal ciliary body, iris, அந்த central middle vascular coating, inner inner part is retina, central central vitreous. So இதில் ஏதாவது ஒப்பாசிட்டி இருந்தால் நமக்கு தெரியாது. கடைசியில் அந்த ஒப்டிக் நர்வ் வழி it will go to the brain back side. ஏதாவது விஷுவல் பாத்வேல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு தெரியாது. So we have to lead a good life. We should not spoil our body by taking unnecessary uh, this uh, narcotics and alcohol, and we have to enjoy our life with our family with the proper um, uh, diet, balanced diet, avoid fatty foods. So with this uh, brief mm, speech, I want to conclude. Any doubts, you can ask, uh, you can ask me the question always. Okay, now with this I am stopping. Thank you very much.
சிகிச்சை மருத்துவ முகாமிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கண்ணே கண்மணியே, மானே மான் விழியே, விழியே விந்தையே, மீனே மீன் விழியே, விழியே விந்தையே, விழிப்புணர்வே வியப்பே, எழிலே ஏழ் வண்ணமே, தாய்மையின் தான பரிசே, நம் உலகமே நம் பார்வையே, கண் கண்ணே. எல்லோர் பார்வையிலும் எத்தனை கனவுகள் காணும் கண்ணே. நம் கண்களை பாதுகாப்போம், நம் கண்களை தானம் செய்வோம். நாம் மற்றவர் பார்வையில் என்றும் நாம் மறுமலர்ச்சியாய் நிற்போம் என்று என்றோம். இங்கனம் தமிழ் தென்றல். J J.
Doctor அவர்களுக்கும் ரேகா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் என் நன்றியை முதல் கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு கண் மருத்துவமனைக்கு கண் சிகிச்சைக்காக வந்துள்ளேன். எனக்கு எனக்கு தைரியத்தையும் ஊக்குவித்த திருமதி டாக் டாக்டர் ரேகா ராதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய காலை வணக்கம். இலவச கண் சிகிச்சை முகாம் கண்புரை femto LASIK laser robotic phaco கருத்தரங்கம் என்னும் நிகழ்ச்சிக்காகத்தான் நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். என்னுடைய பணிகளை அனைத்தையும் தங்களுக்காக ஒதுக்கி வைத்துவிட்டு குத்துவிளக்கு ஏற்றி இந்நிகழ்ச்சியை தொடங்க வ- வந்திருக்கும் உயர் திரு சிவராம் சார் அவர்களை எங்கள் இரு கரங்களையும் குவித்து அன்புடன் வருக வருகவென வரவேற்கிறோம். கண்ணின் அமைப்பு, உடல்கூறு மற்றும் ரஸ் ரசாயன சாஸ்திரம் பற்றி உரையாடுவ.
பெரியவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் காலை வணக்கம். கண்புரை femto LASIK laser robotic phaco கருத்தரங்கம் என்னும் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடைபெற்றுள்ள எங்களுடைய அழைப்பு ஏற்று வருகை தந்து இங்கு குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த திரு சிவராமன் சார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். கண்ணின் அமைப்பு, உடல் கூறு மற்றும் ரசாயன சாஸ்திரம் பற்றி மிக தெளிவாக உங்கள் முன் உரையாடி அமர்ந்திருக்கும் கண் மருத்துவ நிபுணர் திருமதி டாக்டர் ரேகா பாலகிருஷ்ணன்.
श्रितानां शुद्धिहेतवे नारायण यतीन्द्राय तस्मै श्री गुरवे नमः। नारायण यतीन्द्राय तस्मै श्री गुरवे नमः। नारायण यतीन्द्राय तस्मै श्री गुरवे नमः।